நீ வருவாயன திரைப்படம் ராஜகுமாரனுடைய இயக்கத்தில் வெளிவந்த ஒரு மிக முக்கியமான திரைப்படம். இந்த திரைப்படத்துல பார்த்திபன், Ajith, தேவயானி வந்து நடிச்சிருப்பாங்க. பார்த்திபனுடைய கதாபாத்திரத்துல முன்னதாக வந்து ஒப்பந்தம் செய்யப்பட்டவர் யாரு அப்படின்னு சொன்னா Thalapthy Vijay. பதினைந்து நாட்கள் கால்ஷீட் வந்து கொடுத்தாரு. ஆனால் திரைப்படத்துல Thalapthy Vijay வந்து நடிக்க முடியாமல் வந்து போனது. இதற்கு பின்னாடி ஒரு மிக முக்கியமான சம்பவம் வந்து காணப்படுகிறது. அது என்ன அப்படின்னு சொல்லி இந்த வீடியோல வந்து நாங்க பார்க்க போகிறோம். நீ வருவாயன திரைப்படம் ராஜகுமாரன் எழுதி இயக்கிய முதல் திரைப்படம். விக்ரமனுடைய அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்த காலகட்டத்தில் அவர் முதலாவதாக இயக்கிய திரைப்படமாக இந்த நீ வருவாய் என திரைப்படம் வந்து காணப்படுகிறது. கண்கள் மட்டும் இந்த திரைப்படத்தில் வந்து அதிகமாக வந்து பேசும். கதாநாயகி அந்த கண்ணைத்தான் காதல் செய்வார். ஒரு வித்தியாசமான கதை கோணத்தில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இதுல பார்த்திபனுடைய கதாபாத்திரத்துல முன்னதாக வந்து நடிக்கிறதுக்கு Vijay கிட்ட அவர் வந்து போய் பேசியிருக்கிறாரு. எனவே Thalapthy விஜய்க்காக அவரை மனசுல வச்சுக்கொண்டு அவர் கதையை வந்து உருவாக்கி இருக்கிறார். Thalapthy Vijay கிட்ட போய் நீ வருவாய் என திரைப்படத்தினுடைய கதை வந்து சொல்றாரு. ஆனா அந்த டைம்ல Thalapthy Vijay வந்து சொல்றாரு என்ன அப்படின்னு சொன்னா, என்னால இந்த திரைப்படத்துல வந்து நடிக்க முடியாது, ஆனால் உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து தர்றேன். என்ன அப்படின்னு சொன்னா, தல Ajith வந்து நடிக்கக்கூடிய அந்த பிளாஷ்பேக் கதாபாத்திரத்துல நான் வந்து நடிக்கிறேன், எனவே அஜித்தை ஹீரோவாக நடிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி Thalapthy Vijay வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். எனவே இதை கேட்டதுக்கு அப்புறமாக ராஜகுமாரன் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, Vijay சொன்ன விஷயத்த Ajith கிட்ட போய் வந்து சொல்றாரு. ஆனா அஜித்தும் அந்த டைம்ல என்னால வந்து ஹீரோவாக வந்து நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் மறுப்பு தெரிவிச்சிட்டாரு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நீ வருவாயின திரைப்படத்துல ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் இடையிலான காதல் வந்து இருக்காது. எனவே காதல் இல்லாத போது அந்த திரைப்படத்துல ஒரு ஹீரோயிசம் வந்து இருக்காது. அதனால என்னுடைய மார்க்கெட் வந்து இல்லாமல் போய்விடும். அதன் காரணமாக என்னால வந்து இதுல வந்து நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டாரு. ஆனால் அதே நேரம் அஜித்தும் ஆசைப்பட்ட கதாபாத்திரம் எது அப்படின்னு சொன்னா அந்த பிளாஷ்பேக்ல வருகின்ற கதாபாத்திரம் தான். எனவே இரண்டு பேரும் ஒத்து வராத காரணத்தால அடுத்த கட்டமாக இன்னொரு ஹீரோவை வந்து தேடி போக வேண்டிய சூழ்நிலை ராஜகுமாரனுக்கு வந்து ஏற்படுகின்றது. அதுக்கப்புறமாகத்தான் தளபதி விஜய்க்காக எழுதிய அந்த கதையில பல மாற்றங்களை வந்து செய்ததுக்கு அப்புறமாக பார்த்திபனை நடிக்க வைக்கிறதுக்காக ஒப்பந்தம் செய்கிறாரு. இப்படித்தான் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டது. பல சிக்கல்கள் இந்த திரைப்படத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தாலும் கூட, குறிப்பாக இந்த திரைப்படத்தினுடைய உருவாக்க பணிகள்ல இருந்தாலும் கூட மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி பெற்ற திரைப்படமாக இந்த திரைப்படம் வந்து காணப்படுகிறது. இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பல பாடல்கள் மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெற்றது. எனக்கு இந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற இந்த பாட்டு ரொம்ப ரொம்ப ஒரு பிடித்த பாடல். உங்களுக்கு எந்த பாடல் பிடிக்கும் என்றதை வீடியோக்குள்ள கமெண்ட்ல சொல்லுங்க.
ஒரு தேவதை வந்து விட்டாள் என்னை தேடியே.